Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, ஆண்டவரின் நேசத்திற்கு ஈடாய் எதை கொடுப்போம்? ஆதார வசனம் யோவான் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனம். தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். தேவ அன்பிற்கு பாத்திரவான்களே, தேவன் நம்மை முழுமையாக நேசிக்கிறார், அரைகுறையாக அல்ல. நாம் நல்லவர்களாகவே இருக்கிறோமா என்று அளந்து அளந்து பார்த்து அவர் நேசிப்பதில்லை. அவர் தனது பாசத்தை கூட்டுவது பின் குறைப்பதும் இல்லை. பெற்றோர்கள் பிள்ளைகளை நேசிப்பது போல இந்த நேசத்தின் உச்ச நிலையை தனது ஒரே பேரான குமாரனையை ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்து தம் நேசத்தை உலகத்திற்கு காட்டினார். இதன் வழியாக தம்மிடம் வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இதற்கு மேலே என்பது ஒன்றுமில்லை. ஆம், இவர் தந்தருளுகிற தேவன். பெற்றோர்களுக்கு நான்கு பிள்ளைகள், ஒரு பிள்ளை நோய்வாய்ப்பட்டிருக்கிறது அல்லது ஒரு பிள்ளை எதிர்த்து பேசாதவன், ஆகையால் இவனை எல்லாரும் பரியாசம் பண்ணுகிறார்கள் என்றால் அந்த பிள்ளையின் மீது பெற்றோர்களின் பார்வை கரிசனம் சற்று அதிகமாகவே இருக்கும். அதே போலத்தான் நம் ஆண்டவரும் வாய் பேசாதவர்களுக்கு, திக்கற்றவர்களுக்கு, விதவைகளுக்கு, விசாரிப்பாரற்று இருப்போருக்கு, ஊமையர்களுக்கு தன் விசேஷித்த கருணையை காட்டுகிறார். ஆம், பார்த்து அருளுகிற தேவன், நமது வேண்டுதல்களை கூப்பிடுதலை கேட்டு அருளுகிற தேவன். நமக்கு எது தேவையோ அதை அவர் அறிவார். நாம் இந்த பூமியில் கெட்டு போகாமல் செழிப்பாய் தேவ சித்தம் அறிந்து நிறைவேற்றி வாழ நமக்கு ஒரு ஆலோசகர், உதவியாளர், நடுத்து நடத்துனர் வேண்டும் என்று தமது ஆவியையே பொழிந்தருளி கொண்டிருக்கிறார். இந்த நிறைவை பெறாதவர்கள் யாரேனும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருப்பீர்களாயின் இந்த செய்தி முடிந்ததும் முழங்கார் படியிட்டு ஆவியின் நிறைவை கேளுங்கள். உங்கள் இருதயத்தில் இந்த தேவ அன்பை ஊற்றுவார். ரோமர் ஐந்து ஐந்தின் படி. நீங்கள் என்றோ எப்போதோ கர்த்தருக்காக அவர் சந்தோஷப்படுவார் ஒன்று ஒரு சிறு காரியம் செய்திருந்தாலும், ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்திருந்தாலும் அதை தமது நினைவில் வைத்து உங்களுக்கு அருளுகிறார். ஆம், அவர் நினைத்தருளுகிற தேவன். இத்தனை அவர் நமக்கு செய்து ரட்சிக்கப்பட்டவுடனே பரலோகம் கொண்டு போக அல்ல, இங்கே பூமியிலே தன் நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக வாழ்ந்து தமது நாமத்தை மகிமைப்படுத்தி ஒரு நிறைவான சாட்சியான வாழ்வு வாழவே சகலத்தையும் கொடுக்கிறார். பின்ன பரலோகத்தில் நாம் கெட்டுப்போக வழியே இல்லை. பரலோகத்தில் நம்முடைய அன்பை கீழ்ப்படிதலை காட்ட சந்தர்ப்பமும் இல்லை. சவால்கள் இருந்த இந்த பூமியிலே தான் சவால்கள் நம்மை ஒன்றும் செய்ய இயலாது என்றும் தேவ கிருபை பெற்று அதை மேற்கொண்டு வெற்றியடைந்து தேவனுக்கு புகழ் சேர்க்கும் பாக்கியம் நமக்கு உண்டு. கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பது நமது காரு, பங்களா, சபர்திசை இதை வைத்து கர்த்தரின் கரம் நம்மேல் இருக்கிறது என்பது மாத்திரமல்ல, நம்முடைய டென்ஷன் இல்லாத வாழ்வு, அவருக்கு முழுமையாக கீழ்ப்படிதல். அவர் தம்மை நமக்கு முழுமையாக ஒப்பு கொடுத்தார். ஆகையால் நம்மிடமிருந்து முழுமையான அன்பை எதிர்பார்க்கிறார்.
முழுமையான கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். நமக்கு கம்ஃபர்டபுளாக இருப்பதில் கீழ்ப்படிவது, அன்கம்ஃபர்டபுளாக இருந்தால் கீழ்ப்படியாமல் இருப்பது, இதை அவர் விரும்புவதில்லை. நம்முடைய பேச்சு, செயல், அவரையே சார்ந்திருக்கும் நிலைமை, கிருபையே சார்ந்திருப்பது, காத்திருப்பது, நம்பிக்கையோடு இருப்பது, விசுவாசத்தை காட்டுவது, இவைகள்தாம் அவைகளை பிரியப்படுத்த, இவைகளை பார்த்துத்தான் கர்த்தர் இவர்களோடு இருக்கிறார் என்று சொல்வார்கள். அவரது கரம் நம்மேல் இருக்கிறது, இவர்கள் தேவ கிருபை பெற்றவர்கள் என்பது நாம் அவரை தேடுவதில் காட்டும் ஜாக்கிரதை, மக்களை நடத்தும் விதம், அன்பு செலுத்தும் விதம், சகித்து கொள்ளும் விதம், விட்டு கொடுக்கும் விதம், குடும்பத்தை நடத்தும் விதம், இதை வைத்து ஆண்டவரை அறியாதவர்கள் கூட சொல்லிவிடலாம். இப்படிப்பட்ட நற்பண்புகளோடு வாழவே அவர் நம்மை அழைத்தார். கல்வாரி பாடுகள் வீண் போக்கக்கூடாது என்பதில் அவர் அக்கறை உள்ளவர். அவர் தம்மை தாமே மறுதலிய மாட்டார். உங்கள் குடும்பத்தில் ஐந்து பேர் இருப்பீர்கள் என்றால் மொத்தமாய் குடும்பத்திற்கு இவ்வளவு கிருபை அன்பு என்பதல்ல. ஒவ்வொருவரையும் தனித்தனியாக கண்ணோக்குகிறார், கவனிக்கிறார். பெற்றோர்கள் ஜெபிக்கிறார்கள், ஆராதிக்கிறார்கள், வேதம் வாசித்து தேவக்குரலுக்கு காத்திருந்து பெறுகிறார்கள், கீழ்ப்படுகிறார்கள் என்பதால் பிள்ளைகள் இதில் நிறைவடைந்து விடலாம் என்பதல்ல. பெற்றோர்கள் பிள்ளைகளை கர்த்தருக்குள் வளர்க்க வேண்டும். ஒரு குழந்தை வாய் பேச ஆரம்பித்தவுடன் அத்தை சொல்லு, மாமா சொல்லு, தாத்தா சொல்லு என்று கற்றுக் கொடுக்கிறோம். அது கூடவே அதை கற்றுக்கொண்டு அதை பேசுவதற்கு முன்பாகவே கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது என்று சொல்ல வைக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். குழந்தைகளை ஆராதிக்க வேண்டும். குழந்தைகள் பாலகர் வாயில் துதியை உண்டு பண்ணினார் என்று வேதம் இருக்கிறது. ஆராதிக்க பழக்குவிக்க வேண்டும். கர்த்தர் யோசேப்பின் பொறுமை, தன்னை கர்த்தர் கவனித்துக் கொண்டிருக்கிறார் என்ற முறையில் அவனது வாழ்வு, பேச்சு, செயல் இவற்றை கவனித்தார், பார்த்தார், நினைத்தருளினார். கர்த்தர் அற்பமாய் சொற்பமாய் கொடுக்கிற தேவன் அல்ல. அவர் நமக்கு உயர்ந்ததை, சிறந்ததை, மிகச் சிறந்ததை கொடுக்கவே வகை தேடுகிறார். பாருங்கள், நம்மிடம் ஏதோ ஒன்று அந்த அன்பிற்கு நன்றியுள்ள காரியங்களை நமது சிந்தனை, பேச்சு, செயல் எதிர்பார்க்கிறார். கொடுத்து விட்டுத்தான் எதிர்பார்க்கிறார். கிருபையை கொடுத்து விட்டுத்தான் எதிர்பார்க்கிறார். இரக்கத்தை காட்டிவிட்டுத்தான் எதிர்பார்க்கிறார். ஏதும் கொடுக்காமல் நம்மிடம் எதிர்பார்க்கவில்லை. நீங்களும் நானும் அது இது கிடைக்கும் என்பதற்காக நாம் அவரை நேசிப்பதில்லை, நேசிக்கக்கூடாது. இது மாய்மாலமாகிவிடும். அவர் முழுமையும் நமக்கு ஒப்பு கொடுத்த அன்பை காட்டினார். நாமும் நமது நம்மிடம் இருக்கும் இந்த ஆவி ஆத்தும சரீரத்தினாலே அவருக்கு மகிமையை செலுத்த வேண்டும். ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபதை வாசியுங்கள். நமக்காக அவர் சகலத்தை திட்டமிட்டு வைத்திருக்கிறார். நம்புங்கள். ஏசாயா ஐம்பத்தி அஞ்சு எட்டு ஒன்பது. நம்முடைய எதிர்பார்ப்பு, ஆசைகள், விருப்பங்கள் இவற்றை அல்ல தட்டுவது இல்லை. எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்று. சகலத்தை சம்பூரணமாகவே கொடுக்க ஆயத்தம் உள்ளவராகவே இருக்கிறார். இதில் நமக்கு சந்தேகம் இருக்கக்கூடாது, வரக்கூடாது. நாம் நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்வதிலும், எது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துவதில், கனப்படுத்துவதில், தேடுவதில், ஜெபிப்பதில் குறைவே வைக்கக்கூடாது.
இதில் நாம் ஜாக்கிரதையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதை நாம் தான் செய்ய வேண்டும். இதை நம்மிடம் எதிர்பார்க்கிறார். நீதிமொழி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனங்களை வாசித்து பாருங்கள். அவர் எதில் பிரியப்படுகிறார், மகிழ்கிறார் என்பது தெரியும். அவருக்காக நீங்களும் நானும் எதை செய்தாலும் அது நம்முடைய ஆசீர்வாதத்திற்கு, நம்முடைய நன்மைக்கு, நம்முடைய பாதுகாப்புக்குத்தான் ஏதுவாகிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் நமக்கு கிடைக்கும். நாம் அவரது நாம மகிமைக்காக வாழ்வோம் என்கிற விசுவாசம் மாறக்கூடாது. நன்மை தீமை என்பவைகளை கற்றுக் கொடுத்திருக்கிறார். எனக்கு தெரியாது என்று நாம் சொல்ல வாய்ப்பே இல்லை. ஆகையால் தீமையை வெறுத்து தள்ளிவிட்டு நன்மையை விரும்புங்கள், நாடுங்கள், தேடுங்கள். பூமிக்குரியவைகள் அல்ல, பரலோகத்துக்குரியவைகளை, மேலானவைகளை நாடுங்கள், பற்றி கொள்ளுங்கள். கூட கொடுக்கப்படும் காரியத்திற்காக கண்ணீர் சிந்தாதீர்கள், அது கூட கொடுக்கப்படும். அவருடையது எல்லாம் உங்களுடையது. லூக்கா பதினஞ்சு முப்பத்தி ஒன்று. ஜெபிக்கலாம். எங்களை எந்த நிபந்தனையுமின்றி நேசிக்கிறவரே, நாங்களும் உமது கட்டளைக்கு கீழ்ப்படிந்து உமது வார்த்தையை கை கொண்டு எங்களது நேசத்தை அன்பை காட்ட விரும்புகிறோம். உமது நல்ல ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்வாராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.